வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது காட்டு உணவு வகையில் இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இளிச்சான் அப்படின்னு ஒரு வகையான தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நாம் சாப்பிடலாம், செம டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது புளிச்ச மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. முன்னொரு காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா ஆத்தால சர்க்கரை நோய் போன்ற எந்த வியாதியும் இல்லாத இருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இளிச்சான் போன்ற பொருட்களை சாப்பிட்டு இயற்கையாக அவை சத்தை பெருக்கிக்கிட்டாங்க என்னன்னே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா பொறிக்கிற போது வேரோடு பிடுங்கக்கூடாது. பொடிச்சு பிடுங்கினீங்கன்னா நாளைக்கு அதிலேயே தழைஞ்சு வரும். அதனால் இது வேரோடு மட்டும் பிடுங்கிடாதீங்க. இதில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற சத்து வகை இருக்குது. இப்போ எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இது இளிச்சான் அப்படிம்பாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, புளிச்சுக்கிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது கால்சியம், நார்ச்சத்து போன்றவை எக்கச்சக்கமாக இருக்குது. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நான் எப்படி பிடுங்கி என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.